வணக்கம். உலகமெங்கும் இருக்கிற தமிழர்களுக்கெல்லாம் தமிழர் திருநாள் என்று உளம் மகிழ்ந்து கொண்டாடப்படுகிற பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். மஞ்சள் பூக்கள் கொடிகளில் பூத்து குலுங்க, வீட்டு வாசல்களில் கோலத்தில் பூக்கள் பூத்து குலுங்க, மனிதர்களுடைய மனதிலெல்லாம் மகிழ்ச்சி பூத்து குலுங்க இந்த மாதம் மிகவும் முக்கியமான மாதம். அதனால்தான் மாதங்களில் நான் மார்கழி என்று பேசினார்கள். மார்கழி முழுவதும் நோன்பிருக்கிற பெண்கள் எதையெல்லாம் விலக்கி வைத்திருக்கிறார்கள் என்று ஆண்டாள் ஒரு வரிகளிலே குறிப்பிடுகிறார். நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி என்று. அப்படி ஒரு மாத காலம் ஒதுக்கி வைத்திருந்த பால், நெய், வெல்லம், சர்க்கரை, ஏலம் எல்லாம் போட்டு கொண்டாடுகிற மகிழ்ச்சி பொங்குகிற ஒரு நாள் தான் இந்த பொங்கல் திருநாள். இந்த இனிய நாளில் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் மகிழ்ச்சி பொங்கட்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். அதுபோல் கரத்தால் உழைக்கிற விவசாய பெருமக்களுக்கும் தொழிலாளர்களுக்கும், கருத்தால் உழைக்கிற அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கும், வர்த்தக நண்பர்களுக்கும், கலை இலக்கியவாதிகளுக்கும் என்னுடைய உளம் கனிந்த பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.